இந்த ஒரு டைப் ஆளுங்களுக்கு மட்டும் நீங்க என்னைக்குமே நல்லது நினைக்காதீங்க. ஒரு சின்ன கதையோட சொல்றேன், கேளுங்க. ஒரு நாள் ஆத்தங்கரையில இருந்த ஒரு நல்ல தவளை கிட்ட ஒரு தேள் போச்சு. நண்பா, என்னைய முதுகுல ஏத்திக்கிட்டு அந்த பக்கம் கொண்டு போய் விடுறியான்னு கேட்டுச்சு. தவளைக்கு ஒரு நிமிஷம் யோசனை. உன்னை நம்பி எப்படி கூட்டிட்டு போறது? உன் குடுக்கல விஷம் இருக்கு, நீ என்னைய கொட்டிட்டா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த தேள் சொல்லுச்சு, நான் ஏன் அப்படி பண்ண போறேன்? உன்னை நான் கொட்டிட்டா நாம ரெண்டு பேருமே தண்ணிக்குள்ள மூழ்கி செத்துருவோம்ல. தேள் சொன்னது தவளைக்கு சரின்னு பட்டுச்சு. சரின்னு சொல்லி தேளை முதுகுல ஏத்திக்கிட்டு நீந்த ஆரம்பிச்சுது. ஆத்துக்கு நடுவுல போனதும் தவளைக்கு சுருக்குன்னு ஒரு வலி. தேள் கொட்டிருச்சு. தவளைக்கு தெம்பெல்லாம் போயிருச்சு. ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ள மெதுவா மூழ்க ஆரம்பிக்கும் போது தவளை அழுதுகிட்டே கேட்டுச்சு, ஏன் இப்படி பண்ண? இப்படி செஞ்சா ரெண்டு பேருமே செத்துருவோம்னு உனக்கு தெரியும்ல. அதுக்கு அந்த தேள் கூலா ஒரு பதில் சொல்லுச்சு, வேணும்னு பண்ணல, ஆனா என்ன பண்றது, என்னால கொட்டாம இருக்க முடியல, அது என் குணம், என் நேச்சர். அப்படியே ரெண்டு பேருமே தண்ணில மூழ்கி செத்து போனாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சில பேர் அந்த தேள் மாதிரி தான். என்ன சத்தியம் பண்ணாலும் சரி, அவங்க தங்களோட கெட்ட குணத்தை விடவே மாட்டாங்க. அது அவங்களோட ரத்தத்துல ஊறுனது. அவங்களுக்கு அதனால அழிவே வந்தாலும் சரி, உங்களுக்கு குழி பறிக்காம இருக்க மாட்டாங்க. நல்லவங்களா இருங்க, ஆனா ஏமாளியா இருக்காதீங்க. எல்லாருக்கும் போய் உதவி பண்ண முடியாது. உங்க நேரத்தையும் சக்தியையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. யாரு உண்மையா முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க.